வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு ரெண்டு வித்தியாசமான விசிறி வலை பற்றி பார்க்க வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு பத்தடி விசிறி வலை, இது வந்து ஒரு பதினோரு அடி விசிறி வலை. நிறைய மக்கள் கமெண்ட்டில் கேட்ட விசிறி வலை வந்து பத்தடி வலை இருக்கா, எட்டு அடி வலை இருக்கா, நிறைய மக்கள் கேட்டாங்க. பொதுவாக வந்து நான் பத்தடி வலை அவ்வளோ கட்டுறதில்லை. ஏன் அப்படின்னா அது வந்து ரேட் வைஸ் பத்தடி வலைக்கும் பன்னெண்டு அடிக்கும் பெரிய வித்தியாசம் வராது. ஒரு பன்னிரெண்டு அடி வலை வாங்குறது தான் வந்து கஸ்டமருக்கு வந்து ஒரு லாபகரமானதாக இருக்கும். அதனால தான் அதை வந்து நான் வந்து பத்தடி வலை அவ்வளோ கட்டுறதில்லை. எல்லாமே பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி அது மாதிரி தான். பத்தடி வலையில் பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் வராது. அதனால் என்னென்ன ஒரு நூறு கிராம் வலை குறையும், சில கொஞ்சம் வந்து ஈயம் மிச்சம் மிச்சமாகும். அதனால் பெரிய டிஃப்ரெண்ட் வராது. கூலி கணக்கெல்லாம் பார்த்தா ஒரே இது வரும், பெரிய டிஃப்ரெண்ட் வராது. ஸோ இன்றைக்கி இந்த வலையை பற்றி பார்த்து பார்த்துட்டோம். இது வந்து ஒரு பத்து அடி விசிறி வலை. இதை வந்து நம்ம ஒரு நம்ம சப்ஸ்கிரைபரை வைத்து நம்மளோட ஃப்ரெண்டுக்காக ரெடி பண்ணியிருக்கிற இந்த வலை வந்து இதுக்கு முன்னாடியே ரெண்டு வலை என்கிட்ட வாங்கியிருக்காரு. இது வந்து மூணாவது வலை, இன்னும் ரெண்டு வலை ஆர்டர் கொடுத்துரு, மொத்தம் அஞ்சு வலை ஆயிடுச்சு அவர் நம்மக்கிட்ட வாங்குற வலையை. பத்தடி வலை எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, பொதுவாக நாங்கள் வந்து கடலில் யூஸ் பண்ணுறவங்க தான் பத்தடி வலை யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி சில ஏரிகளில் யூஸ் பண்ணுவோம். எங்கன்னா வந்து சில ஊர் ஏரிகளில் வந்து நிறைய பாசி பாசிகள் படிஞ்சிருக்கும், ஓரத்தில் நிறைய பாசிகள் இருக்கும். சில குறிப்பிட்ட இடத்துல தான் போட முறை போடுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு காம்பேக்டான வலை தேவைப்படணும் போது தான் இந்த ஒரு பத்தடி வலை வந்து நாங்கள் பொதுவாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். பொதுவாக நான் யூஸ் பண்ணுற எல்லா எல்லா வலையுமே வந்து பன்னெண்டு பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி அது மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷனில் எந்த இடத்துல எப்படி போடணும்னு எனக்கு நல்லா தெரியும், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. ஸோ புதுசாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது வந்து ஏரியில் குளங்களில் யூஸ் பண்ணுறது ஒரு பத்தடி வலை ஒரு காம்பேக்டான விசிறி வலையாக இருக்கும். அதே மாதிரி கடலில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பொதுவாக பத்தடி தான் நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் நான் கடல்லையும் வந்து பன்னெண்டு அடி வலை தான் யூஸ் பண்ணேன். ஏன் வந்து இந்த பத்தடி வலை கடலில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், கடலில் வந்து அதாவது எல்லா கடலில் யூஸ் பண்ணுற எல்லாமே வலையை சின்ன சின்னதாக சுற்றுவாங்க. இப்போ வந்து ஒரு ரொம்ப பெரிய வலையாக இருந்தால் வலை வந்து கை கொள்ளாது. அதே மாதிரி இதே மாதிரி திக்னஸான வலையை யூஸ் பண்ண மாட்டாங்க, வலை வந்து கை கொள்ளாது. அதுக்கு வந்து அந்த ஒயிட் வலை தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி எதுனா சின்ன சின்னதாக சுற்றி தூக்கி தூக்கி வீசுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு பன்னெண்டு அடி வலையோ பதினஞ்சு அடி வலையோ வந்து ரொம்ப தூரம் தூக்கி வீச முடியாது. ஏன்னா அலை வந்து அடிச்சுக்கிட்டே வரும்போது வலை வந்து அலையில் சிக்கி, அதாவது நம்ம பின்னாடி வாங்கி வீசுகிறோம் இல்லையா, அப்போ அலையில் சிக்கிக்கும், இந்த தண்ணியில் மாட்டிக்கும். தூக்கி போடும்போது வலை சரியாக ரொம்ப தூ தூரம் போகாது. அதுக்காக வந்து ஒரு பத்தடி வலையோ இல்லை ஒம்பது அடி வலையோ அந்த மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. நல்லா ஒரு காம்பேக்டாக இருக்கும் அந்த மாதிரி வலை. சரியா? இந்த வலையோட திக்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ்ஸு. இதோட கண்ணு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு எம்எம்மு. ரெண்டு விரல் போகும், ரெண்டு விரல் ஃப்ரீயாக போகும் அந்த மாதிரி இருக்கும். அது வந்து நாற்பத்தி அஞ்சு எம்எம்மு. இதை பற்றி நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் நிறைய மீன் பிடிச்சிருக்கேன். என்னோடய பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்த வலையை தான் நான் மீன் பிடிச்சிருப்பேன் நான். அந்த அளவுக்கு வ வலை வந்து வேறு லெவலில் இருக்கும், ஒரு எக்ஸ்ட்ராடினரியான வலை.
இப்போ வந்து இந்த வலையை பற்றி பார்த்துருவோம். இது வந்து ஒரு பதினோரு அடி விசிறி வலை. இந்த வலை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து ஸ்பெஷலாக வந்து கடலில் மீன் பிடிக்கிறதுக்காகவே கட்டுற வலை இது. ஏன்னா இது வந்து ஏரி குளத்தில் மீன் பிடிக்கிறதுக்கு செட்டாக பிடிக்கலாம். ஏன்னா இது வந்து மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும் அந்த வலை. அந்த மாதிரி எல்லா வகையான மீனை மாட்டும் இதில். ஆனால் இதோட கண்ணு சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப, அந்த கண்ணு சைஸ் திக்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். இது திக்னஸ் வந்து இருபத்தி மூணு mm, zero point two three mm இது திக்னஸ்ஸு. கண்ணு பார்த்திங்கன்னா ஒரு விரல் தான் போகும். ஸோ இது இதை வந்து எதுக்காகனா எறா பிடிக்கிறதுக்காக கட்டிங்கன்னா ஒரு நண்பருக்காக ரெடி பண்ணிக்கிறோம் இந்த இந்த வலையை. இது வந்து கண்ணு சின்ன கண்ணாக தான் வேணும் அப்படின்னு பொதுவாக நான் இந்த மாதிரி வலை வந்து அவ்வளோவா கட்டுறதில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதோட ரேட் வந்து ரொம்ப ஹெவியாக வரும். ஏன்னா இப்போது இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ சின்ன சின்னதாக போட்டிருக்கும். இது ஒரு விரல் கூட நுழையாது, அந்தளவுக்கு சின்ன சின்னதாக இருக்கும். ஈயம் ரொம்ப ரொம்ப நெருக்கி போட்டிருப்போம். நிறைய ஈயம் பார்த்தீங்கன்னா ஈயம் ரொம்ப நெருக்கி இருக்கும். அதே மாதிரி நிறைய ஈயம் சேர்க்க சேர்க்க வேண்டியிருக்கும். நிறைய கன்னிகள் இதில் வந்து இதில் உள்ள வந்து சே சேர்க்க வேண்டியிருக்கும். ஒரு பதினஞ்சு அடி வலை கட்டுற அளவுக்கு இதில் வந்து ஈயமும் இதோட இந்த கன்னிகளோட எண்ணிக்கையும் அவ்வளோ இருக்கும். அதில் அந்த பதினஞ்சு அடி வலை கட்டுற அளவு தான் இது. அதில் தான் வந்து இப்போ நான் வந்து ஒரு பதினோரு அடி வலையாக கட்டியிருக்கேன். நான் பொதுவாக இந்த மாதிரி வலை என்னோடய பர்சனல் யூஸ்க்காக மட்டும் தான் நான் க கட்டுவேன். இதே மாதிரி வலை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போ போட்டிருக்கேன் என்னோடய இதுக்கு எறா பிடிக்கிறதுக்கு. ஸோ அதை பார்த்துட்டு அதே மாதிரி வேணும்னு கே கேட்டதால் அதே மாதிரி வலை கட்டியிருக்கோம். ஸோ வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு இந்த மாதிரி வலை வேணும், அதுக்காக தான் நான் தெளிவாக போட்டுருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி வலை வேணும் அப்படின்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அதே மாதிரி அச்சு அசல் உங்களுக்கு ஜெராக்ஸ் எடுத்த மாதிரியே இருக்கும். எந்த வித மாற்றமும் இல்லாமல் வலை வந்து அப்படியே அச்சு அசல் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுடைய ஸ்பெஷல் அதுதான் என்னென்னா, ஸோ வீடியோவில் ஒரு மாதிரி காமிப்பாங்க, காமிச்சிட்டு வந்து வலை அனுப்புனா வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. நம்ம அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா நான் எல்லாத்துக்கும் விசிறி வலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்குது. என்ன இதை பொறுத்த வரைக்கும் எத்தனை மணி வைக்கணும், எத்தனை கன்று வைக்கணும், எத்தனை கயிறு வைக்கணும், என்னென்னு எல்லாமே ஒரு கணக்கு இருக்குது. இது வச்சா தான் வலை நல்லா இருக்கும் அப்படின்னா, இந்த இத்தனை அடி வலைன்னா இத்தனை இருக்குன்னு அதுக்கு ஒரு மேத்தமேட்டிக்ஸே இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரொஃபஷனலாக வலை கட்டிருக்கோம். அதனால் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. வலை வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். நம்ம வலை எல்லாமே ஒரு பிராண்டட் பொருள் வாங்குற ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். வலை பாருங்க எப்படி இருக்குது. இதில் இதுக்கு உள்கயிறு பார்த்தீங்கன்னா இருபது கயிறு இருக்கும். அதில் இருபது உள்கயிறு இருக்கும். இந்த மாதிரி கயிறு சில பேர் பத்து கயிறு, பன்னெண்டு கயிறு, பதினஞ்சு பதினஞ்சு அடி வலைக்கு பதினஞ்சு கயிறு தான் போகிறாங்க. இது ஒரு பதினோரு அடி வலை, இருபது கயிறு இருக்கும். வெயிட்டு பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு அஞ்சு கிலோ கிட்ட இருக்கும் இது. ஏன்னா வந்து நல்லா இது வந்து கடலில் பிடிக்கிறதுக்கு, இறா பிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி வலைன்றதால கொஞ்சம் வெயிட்டு ஜாஸ்தியாகவும் இருக்கணும். மணிகள் ரொம்ப சேர இருக்கும். இவ்வளோ கிட்ட கிட்ட இருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு அது வச்சுருப்போம்.
அந்த அளவுக்கு இது இந்த வலை வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். வேறு லெவல் வலை இது. பர்சனலாக நான் இந்த மாதிரி வலை நிறைய வலை யூஸ் பண்ணியிருக்கிறேன். மீன் பிடிச்ச வீடியோ பாருங்கள். கடலில் நிறைய மீன் பிடிச்ச வலை வலை வந்து சூப்பராக வேறு லெவலில் இருக்கும் மீன் பிடிக்கிறதுக்கு. சரியா? இப்போ வந்து அந்த வலையை வீசி பார்த்துருவோம். வலை பார்த்தீங்கன்னா கையில் சுற்றுறதுக்கெல்லாம் செமையாக இருக்குது. ச நல்லா இருக்குது, கச்சிதமாக இருக்குது வலை. ஒரு பன்னெண்டு அடி வலையாக இருந்ததுன்னா இவ்வளோ சின்ன சின்னதாக சுற்றணும்னு வச்சுக்கோங்க. வலை வந்து கை கொள்ளாது. வலை சின்ன சின்னதாக சுற்றுறதுக்கு சூப்பராக பாருங்கள், எவ்வளோ சின்ன சுற்றிருக்கேன்னு சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நூல் கயிறு போட்டுக்கிறேன். இந்த கை கயிறு வந்து ஒரு நூல் கயிறு தான் வேணும் அப்படின்னு கேட்டதால நூல் கயிறு போட்டிருக்கேன். அது நூல் கயிறுலேயே இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வலை. நம்ம பொருள் எல்லாமே நல்ல தரமான குவாலிட்டியான பொருள் தான் நான் வாங்கி கட்டுவேன். வலையை வந்து குவாலிட்டி சரியில்லை, இந்த வலை வந்து சரியாக பின்னல் சரியில்லை, இல்லை ஏற்ற இறக்கமாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி வலை நான் வாங்கி கட்ட மாட்டேன். எல்லாமே நல்லா தரமான பொருளாக குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு இந்த விலைக்கு நம்ம இந்த இந்த பொருளை வாங்குறோன்னா நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தா கொடுக்குற காசுக்கு ஒரு பொருள் ஒர்த்தாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கும் வலை. நீங்கள் வந்து ஏன் இவ்வளோ பேர் ரேட்டு இது அப்படின்னு ஃபீல் பண்ண மாட்டீங்க. சரியா? வீசி பார்த்துருமா? பொதுவாக நான் பன்னெண்டு அடி வலை வலை தான் அவ்வளோ போடுவேன். ஸோ பத்தடி வலை எனக்கே அப்படி இதில் வலை ரொம்ப தூரமாக ஓடிட்டு தான் இதில் எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் மீடியமாக வீசுகிறேன். எப்படி விழுந்து பாருங்கள் வலை. ஏன் சரி மக்களே பாருங்கள் வலை எப்படி விழுந்திருக்கு அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா வலை நல்லா சூப்பராக விழுந்திருக்கு, தரமாக இருக்குது. இப்போ வலையை பார்த்தாலே இது ஒரு பத்தடி வலைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அந்த அளவுக்கு வலை நல்லா முழுவாக கூட விழுந்திருக்கு. ஒரு பன்னெண்டு அடி வலை எந்த அளவுக்கு விழுமோ அந்த அளவுக்கு நல்லா விழுந்திருக்கு வலை சூப்பராக. அந்த வலையை பற்றி நம்ம தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அந்த வலையை பற்றி சரி இருந்தாலும் அதையும் கொஞ்சம் வீசி பார்த்துருவோம். சரியா? ஒரு பதினோரு அடி வலை, அதுவும் நைஸ் ரொம்ப கம்மி. இதுக்கே கை எவ்வளோ வருது பாருங்கள். சரிங்களா? அந்த அந்த அளவுக்கு இதில் அவ்வளோ இழை இருக்கும். அதில் அதாவது அவ்வளோ கண்ணிகளோட எண்ணிக்கை அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும். மணிகளோட எண்ணிக்கை அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு பதினஞ்சு அடி வலை கட்டுற அளவுக்கு இதில் இருக்கும் மணி எண்ணிக்கை. அதனால தான் ரொம்ப பொடி கண்ணியாக இருக்கும். அதனால தான் அது வந்து வேலை ரொம்ப ஜாஸ்தியாகும். எந்த மாதிரி வலையாக வலையாக இருந்தாலும் நான் வந்து கட்டி கட்டி கொடுப்பேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தியாகும். அது மற்றபடி தவிர ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. இந்த வலையை எப்படி சுற்றுறது எப்படி எடுக்கிறதுன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பார்த்து தெரிஞ்சுங்க. சரியா? இப்போ இந்த வலையை வீசி பார்த்துருவோமா?
வலை எப்படி வந்துட்டு பாருங்கள். இது வந்து பொடி கண்டு ரொம்ப நைஸ் வலை. அதனால் காற்று எதிர் திசையில் வீசுனா வலை சரியாக விழாது, கொஞ்சம் மேலே வலை சுற்றி சுற்றின்னு விழும். காற்று வீசுகிற திசையில் வீசுனா வலை எப்படி வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக வந்துருக்கும் வலை. அதுதான் இந்த இந்த வலையோட இது. காற்று வீசுகிற திசையில் வீசுனா தான் இந்த வலை வந்து நல்லா விழும். ஸோ இங்கே ஒரு ரெண்டு பேர் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வலை இன்னொரு வலை இருக்கு இல்லையா, அந்த வலையை பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க ரெண்டு பேர். சரி மக்களை, வீடியோ தர முடிச்சிக்கலாம். வலை தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளேல நம்பர் போடுறேன், இல்லைன்னா என்னோடய சேனல் அபோர்ட்டில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வலை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து நெ நிறைய வீடியோவில் போ போட்டிருக்கேன். நம்ம வந்து கடலில் மீன் பிடிச்ச வீடியோ நிறைய இருக்குது. அந்த க்ரீன் கலர் வலையை வந்து நிறைய வீடியோவில் நான் போ போட்டிருக்கேன். முடிஞ்சால் நான் அது ஒரு வீடியோ எடுத்து கூட கடலில் மீன் பிடிச்சி கூட போட மு முயற்சி பண்ணுறேன். இல்லை அடுத்த வீடியோவில் நான் போடுறேன் இதை பற்றி, சரிங்களா? சரி மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம்.